வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, சட்டத்தால் யுத்தம் செய் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடின்றி பிறத்தல் அரிது. இந்த வார்த்தையை நம்ம நிறைய பேர் கேட்டிருப்போம். என்னடா சம்மந்தம் இல்லாமல் இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஒரு குழந்தை பிறந்த உடனே நம்ம என்ன பண்ணுறோம், அந்த குழந்தைக்கு அழகான பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நெட்டில் தேடி பார்க்குறோம், நம்ம சொந்த பந்தங்கள் கிட்ட கேட்குறோம், இன்னும் சொல்லப்போனால் ஒரு சிலர் ஜோசியர்கிட்ட கூட கேட்குறோம். கேட்டுட்டு இந்த பெயர் தான் பொருத்தமாக இருக்கோ, இதுதான் ரொம்ப அழகான பெயர் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை ஆசையாக வாய் நிறைய மனசு நிறைய அந்த பேரை சொல்லி சொல்லி கூப்பிட்டு அந்த பிள்ளைய வளர்க்குறோம். ஒரு கட்டத்தில் வயதாகி மூப்பு பிணி நோய் இந்த மாதிரி சூழ்நிலையில் வரும்போது, இறக்கும் தருவாயில் வரும்போது அந்த குழந்தை இறந்துருச்சு பெரியவங்களாகி அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு நாம் வச்சிருக்க பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பிணம். ஆசை ஆசையாக பெற்று வளர்த்து ஆளாக்கி பெயர் வச்சு சீராட்டி வளர்த்த அந்த ஒரு ஆன்மாவுக்கு அந்த ஆன்மா உடல்ல இருந்து பிரிஞ்சு போன உடனே நம்ம கொடுக்கக்கூடிய பெயர் வந்து பிணம். நேற்றைய முன்தினம் வந்து எனக்கு ஒரு சின்ன சம்பவம் நடந்தது. அந்த விஷயத்துக்காக தான் இந்த பதிவு நெஞ்சங்களே. நேற்றைய முன்தினம் ஒரு வயதானவர், ஐம்பது வயது மதிக்கத்தக்கவர், அவர் வந்து இறந்து போயிட்டார். அவர்களுக்கு ஐந்து பிள்ளைகள் இருந்தாங்க. இந்த ஐந்து பிள்ளைங்களும் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அப்பா இறந்த உடனே என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்தாங்க. காரணம் என்னன்னு கேட்டோம்னா, அவங்களுக்கு சொந்த பந்தங்கள் அதிகமா இல்லை. அது மட்டும் இல்லாம சொந்த வீடு வாசல் எதுவும் கிடையாது, சொத்துக்கள்னு சொல்லிட்டு சொல்லிக்க எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில அவங்க வாடகை வீட்டில தான் இருந்தாங்க. இந்த அப்பாவுடைய உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த உடம்பை வந்து அந்த வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஹவுஸ் ஓனர் வந்து அவங்களுக்கு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில அந்த பிள்ளைகள் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. மேடம் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, நீங்க ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நானும் ஒரு சில நிமிஷங்கள் யோசிச்சேன். அந்த யோசனையில எனக்கு உதித்தது என்னன்னா, அவசர போலீஸ் நூறுனுடைய உதவியை நம்ம நாடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணேன், அவசர போலீஸ் நூறுக்கு வந்து ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணி நிலைமையை வந்து அவங்களுக்கு வந்து விவரிச்சேன். விவரிச்ச உடனே அவங்க என்ன பண்ணாங்க, திடீர் டக்குன்னு சொல்லிட்டு அந்த ஸ்பாட்டுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய ஹவுஸ் ஓனர் கிட்ட பேசி சூழ்நிலையை சுமூகமாக்கி இறந்தவருடைய உடலை சடங்கு சம்பிரதாயங்கள் முடிகிற வரைக்கும் அங்கே தான் வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு அங்கிருந்து போலீஸ் கிளம்பி வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் மறுபடியும் எனக்கு ஃபோன் பண்ணி பேசி, மேடம் இந்த மாதிரி சூழ்நிலையை வந்து சுமூகமாக ஆக்கிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே நான் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை சொன்னேன். அந்த குடும்பம், முக்கியமாக அந்த ஐந்து பிள்ளைகள் என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருந்த இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில போலீஸினுடைய உதவியை நாடினதுக்கு அப்போ அவங்களுக்கு வந்து இறந்த தன்னுடைய அப்பானுடைய உடலை வந்து அங்க வைக்கிறதுக்கும் சரி, அது மட்டும் இல்லாம அதுக்கான சடங்குகள் செய்யறதுக்கும் சரி, போலீஸ் வந்து எந்த அளவுக்கு நமக்கு உதவி பண்ணியிருக்காங்கன்றது இந்த சின்ன சம்பவம் மூலமா நான் உங்களுக்கு விளக்கிக்கிட்டேன். அன்பு நெஞ்சங்களே, நீங்களும் வந்து இந்த மாதிரியான சூழ்நிலைகளை வந்து நிறைய கிராஸ் பண்ணியிருப்பீங்க.
நம்ம தெரிஞ்சவங்க இல்லை நம்ம தெருக்கள்ல இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து உதவி செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் என்ன செய்யணுன்றது தெரியாமல் நீங்களும் வந்து தவிச்சிருப்பீங்க. இதுக்கப்புறமா இப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நிகழ்ந்தா அது உங்கள் பார்வைக்கு வந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, அவசர போலீஸை வந்து உதவிக்கு நாடுங்க. நிச்சயமா அவங்க அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பான வழிமுறையை நமக்கு காட்டி கொடுப்பாங்க. எனவே மனிதராய் பிறப்பது அரிதுன்றதை வந்து நாம் இதன் மூலமாக நம்ம நிரூபிச்சுக்குவோம். அதாவது சினிமாவில் நடித்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடி ஃபைட் பண்ணால் மட்டும் ஹீரோ கிடையாதுங்க. இந்த மாதிரியாக இறந்தவர், குறிப்பாக இறந்தவருக்காக நம்ம செய்யக்கூடிய இந்த உதவி தான் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமான ஹீரோயிசம். இது போன்ற சட்ட தகவல்களுக்கு நீங்கள் சட்டத்தால் யுத்தம் செய் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.